Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி கருப்பு கொண்டக்கடலை சுண்டல். இந்த ரெசிபி வளர்கிற பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுக்கலாம். இந்த ரெசிபி vinayagar chathurthi மற்றும் நவராத்திரி போன்ற பண்டிகை நாட்களில் செய்யலாம். சப்போஸ் காலையில் சுண்டல் பண்ணணும்னா முந்தின நாள் நைட்டே நம்ம சுண்டலை ஊற வச்சிடணும். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு சுண்டல் தாளிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காலையில் சுண்டலை ஊற வச்சா போதும். சுண்டல் குறைஞ்சது எட்டு மணி நேரமாவது ஊறணும். நான் முந்தின நாள் நைட்டே அரை கிலோ சுண்டலை ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஊறின சுண்டலை தண்ணியில் நல்லா ரெண்டு தடவை அலசிட்டு குக்கரில் போட்டுக்கலாம். சுண்டல் முங்குற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சுண்டலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வேகும் போதே உப்பு நல்லா சுண்டலில் பிடிச்சிரும். மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. சுண்டல் நல்லா வெந்துருச்சு. ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தட்டி வச்சிருக்கிற இஞ்சி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி இந்த டிஷ்ஷுக்கு நல்ல டேஸ்ட்டையும் ஃப்ளேவரையும் கொடுக்கும். நாலு பச்சை மிளகாயை கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சியும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இதை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். ஏற்கனவே வேக வச்ச சுண்டலில் தண்ணியை ரிமூவ் பண்ணிவிட்டு சுண்டலை மட்டும் பேனில் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தாளிச்சதை சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ அஞ்சு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு ஒருக்க செக் பண்ணிக்கோங்க. பத்தாட்டி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. கருப்பு கொண்டக்கடலை சுண்டல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.